வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் பதிவிறக்கம் சப்ஸ்கிரைப் செய்து என்னை மகிழ்விக்கின்ற அத்துணை ரசிக பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே என்றாலும் ஏதோ ஒன்றை விளக்குதற்கே. வாருங்கள், இன்றைய கேள்விக்குரிய சிந்தனைக்குரிய கதை தலைப்பாம் தீய விளைவுகள் எதனால் காண்போமா? வாருங்கள். இரவு வேளை பதினொன்று மணி ஆயிற்று. இன்னும் உறங்கவில்லையா என்றாள் மனைவி அமிர்தம். தூக்கம் என்பது நம் மகனும் மருமகளும் அந்த காட்டான்குளத்தூரில் போய் வசிப்பதை நாளும் எண்ணி எண்ணி எப்படி உள்ளார்களோ என்ற சிந்தனையில் தூக்கம் வர மறுக்கின்றது. என்ன செய்வேன் அமிர்தம் என்றார் கணவர் கங்காதரன். ஏங்க, அவங்க என்ன சின்ன பிள்ளைகளா இன்னும்? சம்சாரியா குடும்பஸ்தனா மாறிட்டான். நாம் ஃபோன் போட்டாலும் சரியாக எடுப்பதில்லை. என்ன வேலையோ ஜோலியோ யார் கண்டாங்க? நீங்க தான் நம் மகன் தூயவனுக்கு ஏற்ற ஒரு அன்பிற்கு இனியாளை தேடி பிடித்து கட்டி வைத்து விட்டீர்கள். அவள் பெயருக்கு ஏற்ப ஒருவேளை அவள் நடந்து கொள்வதால் நம் அன்பினை மறந்துவிட்டான் போல் தெரிகிறது என்றாள் ஒரு வகை ஏக்கத்துடன். பதிலுக்கு மனைவி அமிர்தமும், அது சரி அமிர்தம், தூயவன் என்ற பெயருக்கு ஏற்ப ஏற்றபடி அவன் நடந்து கொள்வான் என்று நம்பித்தானே, அந்த நினைப்பில்தானே அவனுக்கு அந்த பெயரை சூட்டி மகிழ்ந்தேன். உடனே படிப்புக்கு ஏற்ற வேலைகள் இருவருக்கும் ஒரே இடத்தில் சேர்ந்து கிடைத்துவிடும் என்று நீயோ நானோ எதிர்பார்க்கவில்லை. கிடைத்தும் விட்டது. எனக்கு என்ன ஒரு கவலை என்றால், இனியாவது தற்போது வளரும் நம் பேரன் தமிழ் இனியனை அவர்கள் சரியாக அங்கு கவனிப்பார்களா என்ற ஏக்கம்தான். ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு கவலை திடீரென்று என்றிட, ஆமாம் அமிர்தம், இருவரும் ஒரே நேரத்தில் போய் ஒரே நேரத்தில் வேலைகளை முடித்து வீடு திரும்புகின்றனர் என்று நான் பிறர் வழி கேள்விப்பட்டேன். அப்படி இருக்க நம் பேரனை யார் சரியாக உடனிருந்து கவனிப்பார்கள் என்ற கவலைதான் எனக்கு. ஏங்க, எனக்கு ஒரு யோசனை தோன்றுது, சொல்லட்டுமா? சொல் அமிர்தம்.
சொல்கிறேன். நாம் இருவர் மட்டும் தானே இங்கு வயல் வேலையை பார்த்து கொண்டு தனியே காலத்தை ஓட்டி கழிக்கின்றோம். பேசாம ஆறுதலுக்கு நம் பேரன் தமிழினியனை நமது ஊருக்கு அழைத்து வந்து நம்முடன் இங்கேயே படிக்க வைத்தால் நல்லது என்று கருதுகின்றேன். என்ன சொல்றீங்க? நானும் அப்படித்தான் நினைத்தேன் அமிர்தம். ஆனால் நமக்கே நம் பிள்ளையை பிரிந்து இருக்க முடியவில்லையே. அப்படி இருக்க ஏன் என் ரத்தம்தானே அவன் தூயவன். அவனும் அவன் மனைவியும் மட்டும் தன் மகனை எப்படி பிரிந்து இருப்பார்கள் என்று தயங்கினார். யோசித்த அமிர்தம், சரி அப்போ இப்பதான் வயல் வேலைகள் ஒன்றும் நமக்கு இல்லையே, அந்த காட்டான்குளம் போய் நேரில் பார்த்து விட்டு வருவோமா அவர்களை என்றாள் அமிர்தம். அந்த ஊர் பெயரே எனக்கு காட்டான்குளம் காட்டான்குளம் என்று சொல்லிக்கொண்டே என் காதில் ஒலிக்கின்றது. அந்த சத்தம் என்னை அச்சப்பட வைக்கின்றது அமிர்தம். என்ன ஊர் பெயர் அது? அப்படி இருக்க அங்கேயா போய் பணிபுரிய வேண்டும்? எல்லா வகையிலும் தூய்மை சுகாதாரம் நம் இடம் போல் அங்கு இல்லை என்பதை நான் அறிவேன். இருந்தும் அவர்கள் தெரிந்தும் சென்று விட்டார்களே. சரி சரி, இப்படியே புலம்பாதீங்க, இங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு போய்தான் பார்த்து வருவோமே எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி முடித்தாள். சொல்லியபடி அன்று ஞாயிற்றுக்கிழமை விடியலில் மகன் வீட்டுக்கு சென்றனர். கதவினை தட்டக்கூட அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படாமல் வாயற்படி கதவு திறந்தே கிடந்தது. பக்கென்றது பெற்றோர்களுக்கு. தெருப்பக்கம் தண்ணி தெளித்து கூட்டப்படவே இல்லை. தெருப்பகுதி முழுவதும் அப்படியேத்தான் எல்லார் வீட்டிலும் கிடக்கிறது. தூயவன் வீடு மட்டும் அல்லாது அந்த தெருவே தூய்மை இல்லாமல் காணப்பட்டது. ஒரே ஜன நெருக்கடி உடைய தெரு வீடுகள் பல இருந்தன. எப்பொழுதும் ஒரே வேலை வேலை என்று அந்த பகுதி மக்கள் பரபரப்புடன் காணப்படுகின்றனர். காட்டான்குளத்து ஊர் மக்கள் போகும்போதும் வரும்போதும் ஒருவரை ஒருவர் எதிர்பட்டாலும் எவரும் எவரையும் கண்டுகொள்வதே இல்லை. நான் அதை பார்த்து கொண்டுதான் வந்தேன். அவரவர்களுக்கு உள்ள வேலைகளோ தலைக்கு மேல் உள்ளதை புரிந்து கொண்ட புரிந்து கொண்டேன். அமிர்தம், நீயும் அப்படித்தானே என்றார் கங்காதரன். ஆம் என்று தலையாட்டினார். அக்கம் பக்கத்திலிருந்து வரும் கழிவு முடை நாற்றங்கள் வயிற்றை இருவருக்கும் குமட்டியது வரும் வழி எங்கும். அமிர்தம்மாள் நொந்து போனாள். தொழிற்சாலை புகைச்சலும் சப்தமும் கண்ணையும் காதையும் அடைத்தன. தவித்து நடந்து வீட்டிற்கு வந்தனர். எல்லா சூழ்நிலைகளையும் கண்டுகொண்டு வீட்டிற்கு தாங்களே வந்தவர்கள் உடனே மகன் வீட்டில் நுழையாமல் வீட்டில் முகப்பில் நின்று கொண்டு சத்தம் போட்டு அழைத்தனர். தூயவா, தூயவா, அன்பு, அன்பு அம்மாள் என்று வேகமாய் தம் குரல்களை எழுப்பி கூவி கூவி மாறி மாறி சத்தமாய் அழைத்தனர். ஒன்றும் புரியவில்லை, பதிலும் இல்லை. எவரும் வீட்டில் இல்லை என்பது போல் தோன்றுகிறதே என்றதும் சரி என்று நம் மகன் வீடுதானே என்று உள்ளே நுழைந்ததால் அங்கு கண்ட காட்சி அவர்களை திடுக்கிட வைத்தது. அன்பிற்கு இனியாள் மட்டும் பொழுது விடிந்தது கூட தெரியாமல் ஒரு சோபாவில் சயனத்தில் ஆழ்ந்திருந்தாள். தூக்கத்தை கலைக்க இவர் விரும்பவில்லை. நீ இங்கே இரு என்று சொல்லிவிட்டு அமிர்தத்தை அவரிடம் விட்டுவிட்டு வீட்டின் பின்புற வழியாக பார்த்தார். அந்த பின்புறத்தில் பூனைகளும் கோழைகளும் கோழிகளும் ஓடி ஓடி அலைந்து திரிந்து கொண்டிருந்தன. பின்புற கொல்லையின் தூரத்தில் ஆற்று நீர் ஓட்டம் சலசலப்பு தெரிந்தது. உடனே கங்காதரன் மட்டும் அங்கே சென்று பார்த்தார். நுரை கழிவுகள் கலந்து ஓடும் அந்த ஆற்றின் ஓரத்தில் பேரனும் மகனும் மூழ்கி மூழ்கி ஒரு ஒதுக்குப்புறமாக குளித்து கொண்டிருந்தனர். ஆற்றில் கலந்து ஓடும் சாய கழிவுகள் அவர்கள் உடலையும் உடைகளையும் கண்டிப்பாய் மாற்றிவிடும் என்று பயந்தே போனார் கங்காதரன். அப்போது இவரை கண்டவர்கள், தாத்தா என்றான் பேரன். என்ன அதிசயம், வாங்கப்பா என்றான் தூயவன். தன் பழைய தனது தூய நிறம் மாறிப்போன நிலையில் இருப்பதை தந்தை கண்டார். வருத்தம் கொண்டார். எல்லாரும் பிறகு பேசிக்கொண்டே வீட்டிற்குள் பின்புறமாக நுழைந்தனர். அம்மா வாங்கம்மா, பாட்டி வாங்க என்றனர் தந்தையும் மகனும். அம்மா, அவள் அன்பு இங்கேதானே இருந்தாள், எங்கே சென்றாள் என்று கேட்டான் மகன். உள்ளே பாத்ரூமில் குளிக்கச் சென்றுள்ளாள் என்றாள் தாய் அமிர்தம் மகனிடம். பின்பு ஆழ்ந்த யோசனையில் அங்கே உள்ள சோபாவில் அமர்ந்தார் கங்காதரன். கவனித்த மகன் தூயவன், என்னப்பா உங்களுக்கு கவலை என்றான். நீங்கள் எல்லாம் எப்படியப்பா இவ்விடத்தில் சுகாதார காற்றோட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்?
அப்படி ஒன்றும் காற்றோட்டம் சுகாதாரம் இல்லை போல் தெரிகிறதே. நகர்ப்புறத்தில் வேறு ஒரு நல்ல வீட்டை தேடக்கூடாதா என்றார். அங்கே போய் பார்த்தால்தான் தெரியும். இப்பகுதியே தேவலாம் என்பது போல் எங்களுக்கு இருந்ததப்பா. நகருக்குள் புகைச்சல், ஒலி அலைகள், முறையற்ற போக்குவரத்து வாகனங்கள், பிறர் போட்டுக்கொள்ளும் சண்டை சச்சரவுகள், ஒரே சத்தம். இரவில் தூக்கம் கூட கெட்டுவிடும். அந்த அளவிற்கு இரவா பகலா என்று தெரியாமல் நகரம் நகர் என்பதற்கு ஏற்ப நகர்ந்து கொண்டே ஓடிக்கொண்டிருக்கிறதப்பா. என்ன செய்வேன்? அப்போ உன் பெயர் மட்டும்தான் தூயவனாக உள்ளதோ என்றார் ஏக்கத்துடன். எல்லாம் போக போக பழகிவிடும் அப்பா, கவலைப்படாதீர்கள் என்றான் பிடிவாதமாக. மருமகளும் குளித்து முடித்து பூஜை முடித்து வந்தவர்களை வரவேற்று உபசரித்தாள். மனதுக்குள் இன்றும் நமக்கு வீட்டில் கூட இன்று ஓய்வு கிடைக்காது போலுள்ளதே என்ற ஏக்கத்துடன் அவர்களை பார்த்தாள். கங்காதரனும் அவளது அன்பான அன்பின் முகச்சுளிப்பை கண்டவர் மனதுக்குள் சிரித்து கொண்டு, முன்பெல்லாம் விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் என்பார்கள். இப்போதோ விருந்தும் மருந்தும் தற்போதைய வாழ்க்கையில் மூன்று நாட்கள் கூட இல்லையே, மூன்று நிமிடம் போல் தெரிகிறதே என்றும் மனதுள் கருதி நகைத்து கொண்டார் புன்சிரிப்புடன். தம்பி, ஏதோ உங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஞாபகம் வந்தது, அதனால் வந்தோம். நாளையே புறப்பட்டு விடுவோம் என்றார் கனிவுடன் மருமகளை பார்த்து. அமிர்தமும் அவளது பேரன் பற்றிய தங்களது எண்ணத்தை வெளிப்படுத்தினாள். மருமகள் அன்போ சட்டென உடனே எதையும் யோசிக்காமல் யோசிக்கலாம் என்று மட்டும் பதில் சொல்லி தலையை அந்த பக்கம் திரும்பி கொண்டாள். கங்காதரன் முன் சொன்னது அமிர்தத்துக்கு ஞாபகம் வந்தது. எதுவும் பேசாமல் அமைதியானால் மற்றவர்களும் அமைதியாயினர். கங்காதரன் அன்று இரவு தன் பேரன் தமிழ் இணையன் இனியனை அழைத்து படுக்கையில் தன் பக்கம் வைத்து கொண்டார். இனியா, நான் சொல்வதை கேள், பிறகு தூங்கலாம். உனக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், வாழ்வில் முதலில் சுகாதார தூய்மை என்பது வேண்டும். அகப்புற தூய்மை நம்மை நல்வழிப்படுத்தும். யார் மனதையும் புண்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நீயாவது வளர்ந்தவுடன் பாடுபடப்பா. என் எண்ணத்தை நிறைவேற்று. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பன முதலில் நமக்கு தூய்மையாக இருக்க வேண்டும் இனியா. சரி, உன் பெயருக்கேற்ப நீ இனியாவது உன் வாழ்க்கையில் தாத்தா சொல்லை தட்டாமல் நிறைவேற்றப்பா. சுகாதார கேடு விளைவிப்பவர்களை பொது நலன் கருதி தயங்காமல் தட்டி கேள். சுற்றுப்புறச் சூழல் தூய்மை பெற போராடு. நல்ல காற்று, சுத்தமான குடிநீரும் குளிக்கும் நீரும் வாழ்வுக்கு தேவை. மேலும் நாம் மட்டும் அல்லாது மற்றவர்களையும் மாற்றிட கந்தையானாலும் கசக்கிக் கட்டு, கூழானாலும் குளித்து குடி, சுத்தம் சோறு போடும் என்கின்ற நம் முன்னோர்கள் கூறிய நாட்டு பழமொழிகளையும் எடுத்து அவர்கள் மனதில் நாட்டு விளக்கிடு. இதனால் எங்கும் எவ்விடத்திலும் யாருக்கும் தீய விலைகள் ஏற்ப தீய விளைவுகள் ஏற்படாது. நன்றாக கவனி. இனியா, நமது பண்டிகை நாட்கள் கூட வருகிறது எதற்கு எதற்கு தெரியுமா? நாம் வீட்டையும் ஊரையும் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கே. புரிந்து கொள். பொது இடங்களிலும் நாம் தூய்மையை பேண வேண்டும். இல்லாவிட்டால் தொற்று நோய்கள் பரவிட உண்டாகிட ஏதுவாகிவிடும். தொழிற்சாலை நச்சுக்காற்றுகள் உயிர்க்கே யமனாகிவிடும். போபால் நகரம் அதற்கு உண்மை உண்மை எடுத்துக்காட்டு உதாரணம். தண்ணீர் வழி பரவிடும் நோய்களுக்கு அணை போட வேண்டும். இல்லாவிட்டால் தோல் வியாதிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீர்வாழ் உயிரினங்களையும் அதன் வழி நாம் காப்பாற்றலாம். நீர்ப்பகுதி வாழ் கரையோர மக்களையும் வியாதிகளிலிருந்து நாம் காக்க வேண்டும். தமிழ் இனியா, உறக்கம் வருகிறதா? சற்று ஒன்றை மட்டும் கேளப்பா. அரசுடன் நாமும் சேர்ந்து உழைத்தால்தான், இரு கை சேர்ந்து தட்டினால்தான் ஒலி ஏற்படும் அல்லவா? அதுபோல் நாம் சேர்ந்து உழைத்தால்தான் தூய்மை எங்கும் பரவிட வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லி அவனை அமைதியான நன்னம்பிக்கையுடன் கூடிய உறக்கம் கொள்ளச் செய்தார் கங்காதரன். எனவே மாணாக்கர்களே, இக்கதை வழி நீங்களும் பாடுபட்டால் தூய்மை ஏற்படுமே. பெற்றோர்களுடன் சேர்ந்து சிந்தியுங்கள், தூய்மைக்காக பாடுபடுங்கள். வாழ்த்துக்கள்.